குட் மார்னிங் பண்ண வீடியோ ஸ்டார்ட் மாதே என்ன துப்பினா சஞ்சி லைக்ல மலப்பி கமெண்ட் மலப்பி ஷேர் மி வீடியோ கண்டிநியூ து சப்போர்ட்ல மலப்பி இனி காண்டினு வீடியோ தாக்கி மல்தி நிப்பில் மொழி முஞ்சி பஸ்ஸு ரெசிவி பட் பண்ணி இது பஸ்ஸை பூரதாத பூரா பாடுவரு வந்து அஞ்சு ஐந்நா பஸ்ஸில் என்ன மஸ்த் ஷோக்கு உண்டு ஆய் நான் ஏன்னா பூரா பாடுவாங்க நிக்கல்ட்டு மல்பா ஐந்ரிக் பண்ணித்தேன்னா பாடுவே அந்த கமெண்டிடு ஆண்டர க்ளியர் அது நிக்கே ஏனா பண்ட பஸ்ஸில் எல்லா ஆய் ஆர்னிக் அது எஞ்ச புலை உண்டு பந்து நான் எஞ்ச மல்ப்பு ஏன்னா பூரா பாடுவேப்பாட்டுக்கு மல்பே மோக்கிடியோ மல்பன என் மல்பன கடலே புண்டி பண் பின் நேல கடல உண்டத புண்டிச்ச பூண்டி பிணது தூம்னானி நான்த்ததி நீர் தூம் நெனைத்தின சரி புது ஏன் கால்கேஜி நன்த்தீத்தோஜாவிகளை சரி புது தினா நெல கடல புண்டிகர பார்டு பண்ல் தீத்திரே அவன் தோச்சாவ ஃபஸ்ட்டு கால்கேஜி பாட் சரி நீர் பாடே கடு பது மிக இன்ச்சே பூண்டு முத நுங்கலம்பி லாபுண்டு நுங்கேலம்பி ஆக்சுலிண்டீத்தை அவுங்க பஜ்ஜி அம்பினே பாட் மிக மைபுன் இன்ச்செ மைப்பூன் தோச்சாவே பெ அம்பி உண்ட அம்பி பஜ்ஜ அம்பி பண்ட ஆனிய பாட நுங்க பஜ்ஜம்பிக்கு நீர் பாடு கலட அம்பிக்கு நீர் பாடு மித்த நீங்க பஜ்ஜி கடைபுர சரி மிஸ் அம்பிட்டு உண்டி கட்டக்கு அம்பி பூரா நீர் மிஸ் ஆண்ட வந்தித்து சரி மிக நெக் குண்ட காடுவீத்த அம்பிதாலாக்கு நீர் சரி காடாக்கி மிஸ் ஆண்டுக்கு மைப்பிலுண்டே மைப்போம் ఆయ్ ఉడు సరి సరి తినీరు పత్లే తుకుేగ్ పండ్ అవు సరి బదులు దుందావుడు ఇంకా పిజీన్ బర్పడు పక్క అెత్త తెత్తిద కూడా తోచు ఏం తెత్త ఓడాడు పక్క మీన్ ముట్ట పూర తడి పాడూ మణిపాడే అది గొబ్బర పాడవే నమ్మ నాన్ వెజ్ తిందో లంచ్ అది నమకి నడపండు ವೆಜಿಟೇರಿಯನ್ನ ಗುಲಾವು ಪೂರ ಪಾಡಾಯೆರ್ ಅವುಲು ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆ ಗೊಬ್ಬರ ಹಾಕೊಂಡು ಮೀಂದ ಮುಟ್ಟೆ ಇಪ್ಪುಂಡು ಮಂಡೆ ಅವು ಮೀನ್ ಮಲ್ತಿನ ಕಜಾವು ಪೂರೆಯಿಂದ ನೆಕ್ಕೆ ಪಾಡೋಡು ಮೀನುಂಬಿನ ನೀರ್ಲೆ ಮೈಕುವ ನಾವ ನೀರು ತುಂಬ ಬತ್ತುದು ನನ ಪೊಡಿ ಗೊಬ್ಬರ ಪಾಡೋಡು ಇಂಥ ಪಾಡ್ದೇಬೇಕು ಗೊಬ್ಬರ ಒಂಚೂರು ಪಾಡುಡು ಹಾಕೊಂಡು ಇದನ್ನು ನಾನು ಮಿತ್ತಿರು ಪಿಜ್ಜಿನ್ ಪೂರ ಬರ್ಕೊಂಡು ತುಳಿ ಇಂಚಾತು ನನ್ನ ಬಸಲೆ ಇರೆ ಪೂರ ತುಳಿ అల్వక కాండైతే పని కొంచు ఇంచీరు తల్పుడు ఇంచ పొడి పొడి గొబ్బర పూడతాయి ముందాడు ఇంచోకు బసలే పండ ఇంచ ముద్ది పొడి గొబ్బర పుండి మైదిన తోచర ఒక నా ఉకు తింట நெக்ஸ்ட் பிஜின் வைத்து நஞ்ச அது கொபர பாடந்தேர பாடு சரி நீர் பார்த்து அதுக்க பிஜின் சைக்காட் ரெடி ஆண்ட் சரி நீர் பார்த்து துரி தும்ப மோது பஸ்ஸு நீர் சரி பண்ட பஸ்ஸே அஞ்சல இடம் நீர் கம்மி அண்டல அந்த மத்த డ్రై స బి మళ్ళీ ఆపించు మే మీరు పచ్చ పచ్చ ఇప్పుడు బక్యూంది బెండద గిడ ఈ సతి రెడ్డ గిడ ఇప్పుడు బి అలా కుడద పూ పొతుండు అండ్ పూ ఆపినా అందులో ఇంచాట్ ఇంచ ముడి తిన్నా మాత్ర ఆపినీ ఇంచు మస్త్ పోది అండ్ ఈ సర్తి కుంబడ హాతచి எங்க தரக்கி பித்து பாட் மல்பர மஸ்தொர பூர பாடந்து மல் தந்து அண்ணா எங்க நவிலுண்டே அவு ஏத் பங்க கொர் பண்ணு பண்டா இத்தி ஊலப்பூவா அது முடியாது பண்ணாங்க அவன் அருது கட் மாதேத் பேஜரா நமக்கு அஞ்சனி இத்த பெண்டை கிடைசி ரேத்த கொஞ்சம் கிஞ்சிட உண்டு அஞ்ச பத்தே பூர உண்டு அவன் பீத்த கடை பித்து பாட் நெட்டு நடுத்தினி அவன் நெக்ஸ்ட் தோச்சு அவன் பித்து பாடின்னி ஒய் பந்து அஞ்ச ஒ தர் இல்ல இத்தண்ட நமக்கு ஆர்னிக் அது ஆ தின தூர எட் அஞ்சந்திப்பெக்குல இப்ப பங்க குரு ஐத்து அர்தர் தின் அவசரப் மக சையுச்சு பூட்சி மல்பூனி வந்து அஞ்ச அது பூர க்ளி அொரர்பாடியே படி குர்பாட் தாடி நீர் பாண்ட நமக்கு எட் ஆப் உண்ட் தர் கூற அஞ்சை என்னது நீ பூரா கிடக்குல பாடுது என்ன இத்தண்டு மல்ல கிட சைடு குத்துச்சங்க மொபைல் என்ன மாமிட கொடுத்த அஞ்சூறு அஞ்சுவர பத்து பேர் ஆண்டெல்லாம் நிக்கல குஷியா ஏஜுதாருலாம் என்ன விட பத்து பேருந்து என்னங்கித கிடத்துலேம் ிாப்பட் அவு எட்ஜிட் தப்புல லாப்பி கைப்பூ பாஜி மேல் பர ஷோக் ஆக்கண்டு தூக்க இன்சாப் வந்து வஜ்ஜிட்டு சுமார போய் நோன்பு ரூபா சாக்கி கண்டிப்பா అనేత కల్లరే ఇంచు ఉండవే కల్లరే ఒంటర మంజు మంజలు ఉండు జిడ ముదిల్ద కస పూర గీద కసకి తించ మణు పడదే ఇట్లా ఉంటే పుండి మైపో పుండి మాత్ర ఒక గొబ్బర ಇತ್ತೆ ನನಗ್ ಹೂವ ಪೂಜಿನ ಇಟ್ಟು ಬಟ್ ಇತ್ತ ಸೀಸನ್ ಮುಗಿಯೊಂಬತ್ತ ನಾನು ಒಂದು ನೆಕ್ಸ್ಟ್ ಇತ್ತೆ ನನ್ನ ಇತ್ತ ಲಾಯ್ಕ ಮಲ್ದ ಮುದಿಲ್ಪುರ ಪಾಡ್ದಿಡ ಹೂ ತರಕಾರಿ ಉಂಡತ್ತಿನಮ್ಮ ಮಧ್ಯಾಹ್ನ ದೆಂಬು ಗೋನು ಕೊಯ್ಯರ ಬಳ್ಳಿ ದಾಕ್ ಬಿಡಲ್ಲ ಬಾಡುಂಡ್ ಬಸಲೆ ಆಡು ಬೆಂಡೆ ಆಡು ಒಂಚ ಕಾಂಡೆ ಕೊಯ್ಯು ಹೆಚ್ಚ ಕಾಂಡೆ ಬಸಲೆ ಕಟ್ ಮಾಡಬೋಡು ಬೈಯಾ ಚೆನ್ನಾಗಿ ಬೈ ಆಡ್ ಬಕ್ಕ ಕಟ್ ಮಾಡಬೋಡು ಬಾಕಾ ನಡು ನಡು ಮಧ್ಯಾಹ್ನ ದೆಂಬು ಪೂರಾ ಬಸಲ ಕೂತ್ಪರ ಬಲ್ಲಿ ಬಸಲೆ ಬೇಗ ಬಾಡು మే ఇరేతులే మలమల్ల ఇరేండు బజా మల్పర ఎలా శోక్ హు నెక్స్ట్ నన్నొంది తూజాన్ని బసలేద బజ్ బసలేద బసలెతే అండీ రెసిపీ నిక్కు ఖితా శేర్ మల్పు శేర్ మన పని అంచుల్ లైక్ కొంచెం కమెంటకి రిప్లై కమెంట్ మల్తా నింక్ల ఖుషి ఆపండు అంచా ఇనిత విడి తర్కారీదా విడియో నిక్ల ఇష్ట ఇష్టాండ్జి లైక్ మదే పుడ్చి అంచినే సబ్స్క్రైబ్ మల్పందే తూ అందండాంట సబ్స్ైబ్లో సపోర్ట్లో మలుపు అయినతో వీడియో షేర్లో మలుపు ఇత వీడియో నీటికి ఎండ్ మళ్ళీ ఓకే బాయ్